அப்ப இந்த பருவங்களை நம்ம பார்க்கிற நேரம் அவர்கள் காந்தம் மாதிரி 4 பேரோட ஒட்டுவாங்க. ஒட்ட நேரம் தான் அந்த பிரச்சனை வருகிறது. 5 பேர் 6 பேர் 8 பேர் அவங்க இருக்கிற நேரம் அவங்க பேசணும், கதைக்கணும், உணர்வுகளை பரிமாறணும். இந்த நேரம் நம்ம என்ன பண்றோம்டா, அந்த இளைஞர்களை வீட்டுல இருந்து எங்க போனீங்க, யாரோட போறீங்க, வீட்டுல இரு, போகாதே, இப்படி நிப்பாட்டுறோம். நாம நினைக்கிறோம் இவங்களை இப்படி வளர்த்தா தப்பிடுவாங்கன்னு நினைக்கிறோம். ஒரு போதும் இல்லை. அந்த இளைஞர்கள் கிளாஸ்கள் என்று போவாங்க, அங்க 4 பேரை சேர்ந்துருவாங்க. ஸ்கூலுக்கு போவாங்க, 8 பேரை சேருவாங்க. ரோட்டுல போனா 8 பேரை சேர்ந்துருவாங்க. சேர்ந்தால் இவர்களை பிரிச்சு உங்க புள்ளைய தனிமைப்படுத்தி அவரை தூய்மைப்படுத்தலாம்னு நினைச்சீங்கன்னா ராங். அப்படி செய்யவே இயலாது. ஒரு இளைஞனுக்கு இன்னொரு இளைஞன் மேல கவலை இருக்குது, அன்பு இருக்குது, பாசம் இருக்குது. அதான் அவங்களோட கூட்டம். இப்ப அவங்களை என்ன பண்ணலாம், 5 பேரை நின்றாங்கண்டா போக்கு கடியில, மரத்துக்கு அடியில, ரோட்ல எங்க ஒரு பகுதியில கூட்டம் கூட்டமா உட்கார்ந்து பேசுவாங்க. அந்த பேசுற நேரம் அவங்களுக்கு எந்த இடம் கொடுக்கப்படுகிறதோ அந்த இடத்துல தப்பு நடக்க ஆரம்பிக்கும். நீங்க உங்க வீட்டை திறந்து கொடுக்கணும், அவங்கள பிரிக்க இயலாது. ஒரு கட்டத்தில் அவங்க பிரிஞ்சு போயிருவாங்க. அது வரைக்கும் அவங்கள பிரிக்க கூடாது. அந்த டைம்ல உங்க டோரை ஓபன் பண்ணி உங்க வெரண்டாவை கொடுக்கணும். பேசணுமா வந்து பேசுங்க, மசூரா பண்ணுங்க. உங்க வீட்டுல இருந்து தப்பான காரியத்துக்கு அவங்க திட்டம் போட மாட்டாங்க. இருளும் இருட்டும் ஒரு மரத்துக்கடி போக்கு கடியில ஒரு படியில யாரும் இல்லாத சபையில் இருந்தா 4 தப்பான வார்த்தைகள் பேசி அவங்க சந்தோஷப்படுவாங்க. வீட்டுல திறந்து கொடுத்த ஒரு ஜூஸையும் ட்ரிங்க்ஸையும் கொடுத்துட்டீங்கன்னா இளைஞர்களுக்கு வேணும், நாங்க 4 பேர் சேஃப் சந்தோஷமா இருக்கிறோம், சோ இந்த வீட்டுல எங்களை கண்ணியப்படுத்துறாங்கன்னு வந்து உட்காருவாங்க. தப்பு தீமைகள் குறையும். இந்த இளைஞர்கள் அடுத்தது என்ன செய்வாங்க, கூட்டமா இருக்கிறது ஒரு தன்மை, ரெண்டாவது ஒரு தலைவரை பின்தொடருவாங்க. இளைஞர்களுக்கு வெக்கம் இல்லை நினைக்காதீங்க. இன்றைக்கு உடுக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா டெனிமை இங்கால பிச்சு அங்கால பிச்சு இங்கால பிச்சு இப்ப ரொம்ப பிக்க ஆரம்பிச்சிட்டான். அண்மையில ஒரு ஜும்மாக்கு போற நேரம் நான் கண்ண ஒரு கடையில இருந்து ஒரு ஆள் வர்றான், இங்கெல்லாம் பிச்சு இருக்கிறான். அது பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது அந்த டெனிம். ஆனா டிஷர்ட் சரியா தான் இருக்குது, ஃபுல்லா பிச்சிருக்கிறான். நீங்க நினைக்கிறீங்களா இளைஞர்களுக்கு வெக்கம் இல்லைன்னு? ஆக வெக்கம் உள்ளவர்கள் அவங்க தான். வயோதிபர்கள் வயசு போக போக வெக்கம் குறையும். சின்ன பருவத்துல வெக்கம் இருக்காது. ஆக சின்ன பருவத்துல நம்ம எதை மறைக்கிறோம், எப்படி மறைக்கிறோம் ஒண்ணுமே தெரியாது. உம்மா போட்டு பெம்பஸ் போட்டு வைப்பாங்க, அது மூக்கு வடியும் அவனுக்கு எதுவும் இருக்காது. ஆனா இளமை ஆகுற நேரம் தன் கொண்ட நல்லா இருக்குதா, தன் ட்ரெஸ் நல்லா இருக்குதான்னு எல்லாம் பார்ப்பான். முதுமை ஆக ஆக என்ன உடுப்பு எதுல இருந்து விலகி இருக்குது, நம்ம மறைச்சிருக்கிறோமா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு முதுமை அந்த மறதியை உண்டாக்கிரும். வெக்க சுபாவத்தை குறைச்சிரும். இளைஞர்கள் அவ்வளவு வெக்கமுடையவர்கள்.